நம்மளாம் எவ்வளோ வேணாலும் படிக்கலாம், எங்கே வேணாலும் போய் வேலை செய்யலாம். பட் அட் லாஸ்ட் நம்ம வீடு, நம்ம வீட்டோட ஃபுட்டு, நம்ம அம்மா செய்கிற ஃபுட்டுங்கிறது யாருக்குமே மறக்கவும் முடியாது. அது ரொம்பவே மிஸ் பண்ணுவோம் வீட்டிலேருந்து வெளியே இருக்கிறவங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்டில் ஜென்ரலாக அம்மா அடிக்கடி வைக்கக்கூடிய கருவாட்டு குழம்பு ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வைக்கிறது எப்படின்னு பேச்சுலர்ஸ்க்கு சொல்லித்தரேன் வாங்க. இதுக்கு பலாக்கொட்டையை ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கருவாட்டை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் நெத்திலி கருவாடு எடுத்துக்கிறேன். இதோட தலையை மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதை நான் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பெரிய வெங்காயம் நான் 2 போட்டிருக்கேன். 10 பல் பூண்டு, 2 தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 20 பல் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து வணக்கி விடணும். இது நல்லா வணங்கினதுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு கைப்பிடி தேங்காவை அதுக்குள்ளே போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக இதை வந்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போது குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அதில் வெந்தயம் போட்டு அது செவந்து வரப்போ ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கணும். அது செவந்து வரப்போ அடுத்து நம்ம பொடி பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், அது வணங்கினதுமே ஒரு பொடி பொடியாக நறுக்குன தக்காளியை போட்டுக்கிறேன். இது நல்லா கலரி விட்டுக்கணும். இது நல்லா வெந்து சாஃப்டாகி வர வரலையும் கலரிக்கணும். அடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நான் கத்திரிக்காய் கிடச்சிருக்கேன் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காய் போடலாம், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு போட பிடிக்குதோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கத்திரிக்காய் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இது வணக்கிறப்ப கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போடுறேன். எங்களோட மிளகாய்த்தூளில் அதிகம் மல்லித்தூள் இருக்கும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக மல்லித்தூள் போடலை. உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக வரணும் அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சொம்பு நிறையா தண்ணி ஊற்றி இது நல்லா கொதி விடணும். கொதி விட்டு வரப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். மறுபடியும் இது நல்லா கொதி விட்டு வரணும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதி வரப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஒரு பாதி பதம் வரலையும் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பலாக்கொட்டையை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது ஒரு 3 நிமிஷம் நல்லாவே நான் கொதிக்க விடுறேன். அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கருவாட்டை ஆட் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி ஒரு 3 நிமிஷம் நான் மறுபடியும் கொதிக்க விடுறேன்.
அதுக்கப்புறம் நான் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலும் இதுக்குள்ளே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரலையும் நல்லாவே கொதி விட்டு வரட்டும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பும் கொஞ்சம் கெட்டியாகும். அது 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் குழம்ப டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா கருவாடு போட்டிருக்கோம், அதுலேயுமே ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல தேவையான உப்பை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் மறுபடியும் நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் மதியம் சாப்பிட்ணுன்னா காலையிலே செஞ்சு வச்சுருங்க. அப்போ தான் கருவாட்டு குழம்பு ரொம்பவே டேஸ்ட். கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாமே வந்து பழசாக பழசாக தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் உடனே செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் தெரியாது.